தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் NeithalEluchikalam.
தமிழ் கூறும் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்துகிற நிலையில் இன்றைக்கி மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளில் என்ன டைட்டில் பார்க்கலாம். ஆணாதிக்கம் பெண்களின் அறிவை மதிப்பதில்லை ஏன்? ஏனுங்கோ ஏனுங்கோ மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பெண்கள் கேட்குறாங்க. நான் கேட்கல, பெண்கள் தான் கேட்குறாங்க. கேட்பாங்கல்ல ஐயா, ஆணாதிக்கம் என்ன செஞ்சு அந்த காலத்தில் அந்த காலத்தில் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செஞ்சுட்டாங்க, ஆண்களுக்கு தான் அறிவு இருக்குது, பெண்களுக்கு அறிவு குறைச்சல், ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க அதை குளிக்கிறது, சாப்பிட்றது, அதை வீட்டு வேலை செய்கிறது, இந்த அளவுக்கு ஒரு கொஞ்சமாக குட்டியூண்டு அறிவு தாங்க இருக்கும். ஆண்களுக்கு வந்து நிறைய அறிவு இருக்கும். அவங்க வந்து வான் சாஸ்திரம், புவியியல் சாஸ்திரம், இயற்கை வேளாண்மை, எல்லா விதத்துலேயும் அறிவு அதிகமாக இருக்கிறதா அவங்க ஒரு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. எப்படி முடிவு பண்ணாங்கன்னா, அந்த பூமி தட்டையாக இருக்கும்னே சொல்லிட்டு திரி தெரிஞ்சாங்கல்ல அந்த காலத்தில். அதே மாதிரி ஆண் அப்படின்னா வந்து பயங்கரமான அறிவு, அது நாங்கள்லாம் ஆண்கள் தெரியுமா அப்படின்னு. அதுக்கு தான் எங்கே வரந்துச்சு ஒரு சென்டென்ஸ் அங்கே உருவாயிருக்கு. எப்படி ஆயிரம் இருந்தாலும் ஆண், எப்படி அந்த ஆயிரம் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஆயிரம் இருந்தாலும் ஆண் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. பெண்களுக்கு வந்து அறிவு குறைச்சல், அப்போ ஆண்கள் வந்து இப்படி தான் நீங்கள் வாழணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் உக்காரணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் தூங்கணும், இப்படி தான் சிரிக்கணும், இப்படி தான் அழுகணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டம் போட்டு அவங்க சொல்லிக் கொடுக்குறது வாழ்ந்துகிட்டே போய்க்கிடுவாங்க. தனித்து அவர்களுக்கு வாழ்கிறதுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. அது அந்த காலம்ங்க, அது மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்னாச்சு, எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. படிக்கக்கூடாது, படிக்க முடியாதெல்லாம் சொல்லி வச்சுருந்தீல்ல. உன் மரம் மண்டையில் நடுமண்டையில் சுற்றில வச்சு தட்டின மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு தட்டின மாதிரி இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஆண்களை விட படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. பத்தாவது ரிசல்ட் வரும்போது, பதினோராவது ரிசல்ட் வரும்போது, பன்னெண்டாவது ரிசல்ட் வரும்போது என்ன சொல்லுவாங்க, வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவிகளே அதிகம் தேர்ச்சி பெற்றனர் அப்படிங்கிற டைலாக் கேட்டிருப்பீல்ல. மரமண்டைக்கு உரைக்குதா அறிவு?
தெரியுதா? அப்போ அந்த காலத்தில் இருந்தவங்களும் பெண்கள் தான், இந்த காலத்தில் இருக்கிறவங்களும் பெண்கள் தான். அந்த காலத்தில் இருக்கிற பெண்கள் இந்த காலத்தில் இருக்கிற பெண்கள் வேறுபாடு கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? அன்னைக்கும் அறிவு இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அந்த ஆணாதிக்கம் என்ன செய்யுது? டுபாக்கூர் வேலை பார்த்துடுறது. இந்த ஆண்கள் நம்ம தான் பெண்கள் கட்டுப்படுத்தி வச்சுருக்கணும், இல்லைன்னா நம்மளை மீறி போயிடுவாங்க, நம்ம கட்டுக்குள் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களை புகழ்ந்து, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்த காலமெல்லாம் போச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க? படிக்க வந்துட்டாங்க. எப்படி ஆண்களை மாதிரியே ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு, மினிஸ்ட்ரு, ஆடை எல்லாத்துக்கும் வந்தாச்சு. சரி, எல்லாத்துக்கும் வந்தாச்சு இல்லை? அப்போ எல்லா நிலையிலும் பெண்களுக்கு அறிவு இருக்குன்னு தெரியுது இல்லை? நீங்கள் ஆண்களும் படிக்கிறோம்ல, அப்போ என்ன செய்யணும்? ஐயோ, அந்த காலத்தில் தான் புத்தி இல்லாமல் பெண்களுக்கு அறிவு குறைச்சல், அறிவு கம்மி, அது பயன்படாது அப்படின்னு சொல்லி வந்தோம். இன்றைக்கெல்லாம் நிரூபிச்சிட்டாங்கல்ல. அப்படின்னா அந்த நிரூபிக்கப்பட்ட அறிவை மதிக்கணும்ல, மதிக்கிறது இல்லை. ஆமாம், யாராக இருந்தாலும் சகட்டு மணிக்கு ஆஃப்டர் பொம்பளை. ஒரு ஹையர் அஃபீஷியல் எக்ஸிக்யூட்டிவில் ஒரு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு கீழ்நிலையில் வந்து ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அந்த அவங்க வந்து மேலதிகாரி, அவங்க வந்து இவங்க வேலை செய்கிறவங்கள வேலை வாங்கும்போது இதையே நீங்கள் அதை செய்யலை, அதையே நீங்கள் செய்யலை, அதை செய்யுங்க, அதான சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு அவங்க ஒழுங்காக வேலையை செய்யும்போது திட்டலாம். சரிங்க madam, okay madam, yes madam, okay madam அப்படின்ட்டு வெளியில் வந்து, ஐயோ இந்த பொம்பளையோட பெரிய தொல்லையாக இருக்குப்பா, ஆ இது சொல்கிறதெல்லாம் நம்ம வேலை செய்வாங்களாக்கா, அது வேறு வேலையே இல்லைன்னு. அந்த அம்மா சொல்கிற வேலையை செய்யறதுக்கு தானே நீ வேலைக்கு வேலைக்கு வச்சுருக்காங்க. இந்த நேச்சர் ஆஃப் ஒர்க் அதுதானே. ஆண் மேலதிகாரியாக இருந்தால் அது திட்டுறதில்ல, எப்படி சொல்கிறது, அவர் சரியில்லை, அவர் திமிரு, அதெல்லாம். ஒரு பெண் மேலதிகாரியாக இருந்தால் அவ கிடக்குறா, அவள் பொம்பளை. இப்படி பெண்களின் அறிவை மதிக்காமல் இருக்கிற பத்தியா, அது உன்னுடைய அறிவை நீ மதிக்கலை. ஆண்களே, பெண்களின் அறிவை மதிக்க தெரியாத ஆண்களின் அறிவு அறிவு அல்ல. அதுதான் உண்மை. பெண்களின் அழகை மட்டுமே ரசிக்கிறது. அம்மா மச்சான் சூப்பர் ஃபிகர் மச்சாங்கிறது, பெண் என்றாலே அழகுதான்றது. என் பெண் என்றால் அறிவுன்னு தெரியலையா? ஓ மரமண்டைக்கு உரைக்கலையா? உன் கண்ணு முன்னால் தானே எல்லா வேலையும் நடக்குது. நிதியமைச்சர் வந்து பட்ஜெட் போடுறாங்கல்ல, எவ்வளவு வேலைகளை ஆண்களுக்கு நேராக செய்கிறாங்க, அந்த அறிவெல்லாம் உனக்கு தெரியுதில்ல. அப்ப நீ என்ன செய்யணும்? ஆண்களுக்கு நிகரான அறிவு இருக்குல்ல. அப்போ அறிவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தான். திருவள்ளுவர் சொல்கிறார்ல, சிறை காக்கும் காப்பு எவன் செய்யணும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. ஆண்களுக்கு பெண்களுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு ஒன்று தான். ஆண்களுக்கு மண்டை மூளை அப்படியே தொங்குது, பெண்களுக்கு மண்டைக்குள்ளே என்ன மூளைக்கு போல களிமண்ணாடா இருக்குன்னு திருவள்ளுவர் கேட்குறாரு. திருவள்ளுவரே சொல்லிவிட்டார், திருவள்ளுவரே தான் சொல்லிட்டார், நாங்களும் சொல்கிறோம். பெண்களின் அறிவை மதிக்க தெரிந்த ஆண் தான் சிறந்த ஆண்மகன் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது பெண்களின் அறிவை மதிக்க கற்றுக்குங்க. பெண்களின் அறிவை மதிக்கலைன்னா உன் அறிவு, அந்த ஆணின் அறிவு வேஸ்ட், வேஸ்ட், வேஸ்ட்.
That's all your people. இன்றைக்கி இது போதுமா? நாளைக்கு இருந்து ஆப் நிறைய ஆப் இருக்குது. ஆணாதிக்கத்துக்கு ஆப் அடிக்கிறதுக்கு தான் இந்த சேனலே இருக்குது. அதனால் பெண்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. நான் இதில் சொல்லக்கூடிய தீர்வு பரிந்துரைகளை கேட்டுக்குங்க. நம்ம பாலியல் வன்முறை ஒழிக்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் போராடிக்கிட்டு இருக்கேன். இனி தொடர்ந்து பாருங்கள், இனி தொடர்ந்து ஆணாதிக்கத்துக்கு ஆப்படிச்சுக்கிட்டே இருப்போம். பாலியல் வன்முறையை ஒழிக்காமல் விடுறதில்ல. என்னையே கிண்டல் பண்ணி, கேலி பண்ணி, நக்கல் பண்ணி என்னென்னமோ தான் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். தம்பி, நீ ஒட்டுமொத்த ஊர் ஒன்றா சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாலும் நான் இந்த பாலியல் வன்முறை தீர்வு களத்தை விட்டு போக மாட்டேன். பாலியல் வன்முறையை தமிழக சமூகத்தில் ஒழிச்சே தீர்வேன். இது என்னை ஆக்கிய திருக்குறள் மீது உறுதி. இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். ஓவர் டோஸாக போயிடக்கூடாது, சரிங்களா? இன்றைக்கி முடிச்சுக்கிடுவோமா? ஓகே. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.